இனிமே கண்ண முடிக்கு கடல் என வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடல் எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு பயம் எதற்கு மாநிலத்தோட விளையாட்டுத்துறை அமைச்சர் வாரிசு என்ன பேசுறாரு தெரியுங்களா விளையாட்டுத்துறைன்னு ஒரு துறையை சரியா தான் கொடுத்துருக்காங்க விளையாட்டுத்தனமான அமைச்சருக்கு விளையாட்டுத்துறை தானே கொடுக்கணும் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் கேக்குறாரு இருபத்தி பைசா மோடி நாங்க கேக்குறோம் இந்த ட்ரக் வைக்கிறவன் ஊர்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாம் ட்ரக் கொடுத்து அடுத்த தலைமுறைய வீணா கேட்டு இருக்கிறவனை வச்சு கூட போட்டோ எடுத்து அவங்க கூட சினிமா தயாரிக்கிறீங்களே அப்போ ட்ரக் உதயநிதி பேர் சொல்லணும் அக்கா சொல்லுங்க எப்படி கூப்பிடும் உதயநிதியா ட்ரக் உதயநிதின்னு உதயநிதி சொல்லணும் பாரத பிரதமர் மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசான்னு கேவலப்படுத்தணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நீங்க பண்ற ஒவ்வொண்ணுக்கு ஒவ்வொன்னு நாங்க பேர் சொல்ல முடியும் அரசியல் விமர்சனங்களை தனிப்பட்ட நபர்கள் சார்ந்ததாக அல்ல என்றைக்குமே குறிப்பிட்ட பிரச்சனைகள் சார்ந்ததாக முன்வைக்கத்தான் எப்போதும் நாங்கள் விரும்புகிறோம் ஜனநாயகத்திலே என்றைக்கு வாரிசு அரசியல் வருகிறதோ அங்கே உழைக்கின்ற தொண்டர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது பட்டியலிடத்தை சார்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களும் அரசியலில் உயரிடத்திற்கு வர வேண்டும் பேசுற சமூக நீதியை நாங்கள் பின்பற்றுகிறோம் சமூக நீதியை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை ஆனால் எங்களால் சொல்ல முடியும் சமூக நீதியை பின்பற்றிக் கொண்டு அதை அமல்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது கேப்டனே இல்லாம ஒரு கப்பல் போனா எங்கெங்க போவோம் யோசிச்சு பாருங்க அது பாட்டுக்கு திசை தெரியாம அங்கேயும் சுத்திட்டு இருக்கோம் கரை சேருமா ஆனா நம்ம கிட்ட இருக்கிற கேப்டன் எப்படி இருக்காரு நம்ம கூட்டணி கட்சிகள் எல்லாம் பலத்தோடு சேர்ந்து ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்காங்க அந்த கப்பலோட கேப்டனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அடுத்த அஞ்சு வருஷம் கப்பல் எங்கெங்கெல்லாம் நிக்கணும் அந்த கப்பலுக்குள்ள இருக்கிறவங்க என்னென்ன வேலை செய்யணுங்கிற வரைக்கும் திட்டத்தோட இருக்கிற கேப்டன் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அவரை கேப்டனா வச்சிருக்கிற கப்பல் தாங்க ஒழுங்கா போகும் பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரத்தை வைத்தே புரிந்து கொள்ளலாம் தமிழகத்தில் ஆழமாக தேசிய ஜனநாயக கூட்டணி காலுன்று விட்டது.